கர்த்தர் நம்ம நல்லா படிச்சாரு. நான் பேசுறது விசுவாசி பத்தி பேசுறேன். இதுக்கு முன்ன வந்து அவிசுவாசி பத்தி பேசினேன், அந்நியர்களை பத்தி பேசினேன், ரட்சிப்படாதவங்க பத்தி பேசணும். ஆதியாகமத்துல கர்த்தர் மனிதரைய ஒரு மடி வாசிங்க அந்த வசனத்தையே 29 29.
இதோ தேவன் மனுஷனை
தேவன் மனுஷனைய
செம்மையானவனாக உண்டாக்கினார்.
செம்மையானவனா உண்டாக்கினார். அங்க நிறுத்தலாம். ஆதியாகமத்துல கர்த்தராகிய தேவன் ஆதாமு ஏவாளை செம்மையானவனா என்ன பண்ணார்? அவரு சிருஷ்டித்தார், படைச்சார். வேணா என்ன பண்ணா வாசிங்க நெக்ஸ்ட்.
அவர்களோ
அவர்களோ
அநேக உபாய தந்திரங்களை
அநேக உபாய தந்திரங்களை என்ன பண்ணாரம்மா?
தேடிக்கொண்டார்கள்.
தேடி கொண்டாரம்மா. இந்த விஷயம் புரிஞ்சுல்ல? அப்பேற்பட்ட நிலைமையில் இருக்கிற நம்மளை கர்த்தர் என்ன பண்ணாரு? அப்ப அந்த ஆதாமில் இருந்து கூட அந்த இது என்ன பண்ற தரத்தரம் வந்துகிட்டே இருக்குது, இன்னும் வந்துகிட்டே இருக்கு. அப்பேற்பட்ட நிலைமையில் இருந்த நம்மளைய கர்த்தராகிய தேவன் இந்த உலகத்துக்கு வந்து அந்த கல்வாரி சிலுவையில என்ன பண்ணாரு? அடிபட்டு நம்மளுக்கு ரத்தம் கொடுத்து நம்மளை வாங்கிக்கிட்டு நமக்குள்ள நூதன சிருஷ்டியா பண்ணாரு, செம்மையானவா பண்ணாரு. அர்த்தம் புரிஞ்சா? செம்மையானவங்களா பண்ணாரு. ஒரு நூதன மனசு கொடுத்தார். பழசெல்லாம் எடுத்துட்டாரு, பழசெல்லாம் மாத்திட்டாரு, நூத்தன சிருஷ்டியா மாத்திட்டாரு, ஒரு செம்மை உள்ளவனா மாத்திட்டாரு நம்மளைய. அதே மாதிரி இன்னைக்கு இந்த வசனம் கேட்டிருக்கிற நாம அந்த மனசோட இருக்கிறோமா? ஆதாம் ஏவாள் மாதிரி திரும்பி நாம ரகரகமான தந்திரங்களைய தேடிக்கிட்டு அதையே நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு நாம அவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துறோம் என்னமோ என்று விசுவாசியான நாம பரிசீலனை பண்ணிக்கணும். ஒருவேளை அது மாதிரி நம்ம இல்லை நினைச்சுக்கோங்க. அந்த காலத்துல ரகரகமான பொல்லாத மனசோட பல்லாத உதயத்தோட இருக்கிற எல்லாரும் என்ன தெரியுமா? ஜரப்பிரயத்தைய நாசமான மாதிரி நாம கூட வரப்போற உபத்திரவ காலத்துல சபை எடுத்துக்கொள்ளப்படும் போது அந்த எடுத்துக்கொள்ளப்படுறதுல இல்லாம இந்த உலகத்திலேயே உபத்திரவம் அனுபவிக்கிறதுக்கு நாம விடப்படுமோ என்று நாம் என்ன பண்ணணும்? பரிசீலனை பண்ண வேண்டிய அவசரம் எவ்வளவோ இருக்கிறது. இந்த விஷயம் நம்ம நல்லா அறிஞ்சிக்கணும். அதில் 9:3 கூட வாசிக்கலாம் ஒரு வருஷம்.
இதே 9:3.
எல்லாருக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கிறது. சூரியனுக்கு கீழே நடக்கிறது எல்லாவற்றிலும் விசேஷித்த லிங்கம். ஆதலால் மனுபுத்திரரின் இருதயம்
மனபுத்திர ஹிருதயம் என்ன
தீமையினால் நிறைந்திருக்கிறது.
தீமையினால் நிறைஞ்சிருக்குதாமா. இந்த உலகத்துல யாருக்கு தீமை பண்ணலாம், யாருக்கு தீமை பண்ணலாம், யாரு தீமை அனுபவிச்சா நம்ம சந்தோஷப்படலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த உலக ஜனங்கள் இருக்கிறாங்க இப்போ கூட. அப்படின்னா விசுவாச நாம எந்த மனிதருக்கும் கூட தீம்புங்கிறது பத்தி நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆலோசனை பண்ணக்கூடாது. யாருக்கு தீம்பு நடந்தாங்க கூட நம்ம துக்கப்படணும் தப்பா, சந்தோஷப்படக்கூடாது. அதனாலதான் ஒரு பரிசுத்த வேதத்துல ஒரு வசனம் சொல்லுது, கெட்டவன் நாசனமானாங்க கூட, கெட்டவனுக்கு ஒரு கஷ்டம் வந்தாங்க கூட, விசுவாசிய நீ என்ன பண்ணக்கூடாது, சந்தோஷப்படக்கூடாது. அம்மா அவங்க பத்தி ஜெபம் பண்ணணும். மாமா அது வச்சனம் என்ன சொல்றது, எப்பேற்பட்ட மனசு விசுவாசிக்குள்ள வரணும்னா, ஒரு கெட்டவன் நசிச்சு நாசனமாயினாலும் ஒரு கஷ்டம் வந்தாலும் அவங்க பத்தி நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா, ஜெபம் பண்ணணும், அவங்களுக்கு சகாயம் பண்ணணும் தப்பா. ஓ நல்லா ஆச்சுன்னு என்று நம்ம என்ன பண்ண சந்தோஷப்படக்கூடாதுன்னு கருத்துல வச்சனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கும்போது அவரையும் கஷ்டப்படுத்தினவங்க, அவரை சிலுவு போட்ட ஜனத்தையும் கூட அவர் என்ன பண்ணார், நேசித்தார். எப்பவுமே தீம்புங்கிறது அவர் மனசுக்குள்ள இல்லை, அவன் பார்வையில் இல்லை. அதே மாதிரி கர்த்தர் பிள்ளைங்க கூட அப்பேற்பட்ட மனசு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. யாருக்குமே கெட்டது நினைக்கக்கூடாது. யாருக்குமே நீ என்ன பண்ண தீம்புங்கிறது மனசுக்குள்ள இருக்கக்கூடாது. இந்த காலத்துல எல்லா மனசுக்குள்ள எல்லா உறுதித்துள்ள என்ன தீம்போடு நிறைஞ்சு இருக்கிறதாமா, தீம்போடு நிறைஞ்சு இருக்குதாமா. அதனாலதான் நோவா காலத்துல அது மாதிரி இருந்துச்சு, இந்த காலத்துல கூட அது மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த காரியங்கள் நமக்குள்ள சபைக்குள்ள விசுவாசிக்குள்ள இருக்காம நம்ம என்ன பண்ணணும், காத்து கொள்ள வேண்டிய அவசரம் எவ்வளவோ இருக்கிறது என்று இந்த வச்சனம் மூலியம் நம்ம கத்துக்க வேண்டிய அவசியம் எவ்வளவோ இருக்கிறது. பிரிய சகோதரி சகோதரரே, இதனால்னா எல்லா பாவத்துக்கும் காரணம், எல்லா பாவங்கள் எங்கே ஆரம்பமாகுதுன்னா இந்த கெட்ட இந்த பொல்லாத உறுதித்துக்குள் இருந்தான் மாமா.
அதனால எப்பவுமே கூட விசுவாசிய நாம நம்ம வெளியே பார்க்க கூடாது, அவங்கள இவங்களே பார்க்க கூடாது. ஏன்னா நம்ம உதயத்துக்குள்ள நம்ம மனசுக்குள்ள எந்த பொல்லாத காரியங்கள் வருதுன்ற என்ன பண்ணணும்? மனசு, நம்ம மனசு உள்ளுக்கு இருக்கணும், உள்ளுக்கு ஆலோசனை பண்ணணும். நம்ம எல்லாம் வெளியதான் பார்ப்போம் தப்போ, நம்ம உறுதிக்குள்ள இருந்து வர கெட்டதை பத்தி நம்ம ஆலோசனை பண்ண மாட்டோம். விசுவாசியா இருந்தா நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன பண்ணணும்? முதல் முதல்ல உங்க உதயத்தையை பத்தி ஆலோசனை பண்ணணும். புரியுதா? நான் பரிசுத்தமா இருக்கிறேன், நான் விசுவாசி, ப்ரேயர் பண்றேன், பைபிள் படிக்கிறேன், சாட்சியா இருக்கிறேன், நீ என்னென்னமோ பண்றேன்னு நீ என்ன பண்ணக்கூடாது, மோசம் போகக்கூடாது. எதுக்குன்னா இந்த மனசு, இந்த உறுதியங்கிறது என்ன பொல்லாதது. இது எப்ப வேணாலும் பொல்லாத காரியத்தை என்ன பண்ண கொண்டு வரு. இந்த விசுவாசி ஜாக்கிரதையா அறிஞ்சுக்கணும். இந்த உலகத்தார் மாதிரி இந்த பொல்லாத மனசுக்குள்ள இருந்து எதைத்த வருதோ அதையும் அனுசரணை பண்ணி நம்ம என்ன பண்ண வாழக்கூடாது என்று கர்த்தருடைய வசனமா என்ன பண்றது கிளியர் நம்மளுக்கு தெரிவிக்கிறது. பாருங்க, மத்தேயு சுவிசேஷம் 15 அதிகாரம் 19 வசனம் வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் 15:19 வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் 19 15:19.
எப்படியெனில்,
எப்படினால்
இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும்,
ஹிருதயத்துக்குள்ள என்னவாமா பொல்லாத சிந்தனைகள் வருதாமா.
பொல்லாத
நம்ம மனசு பார்க்காட்டி, நம்ம ஹிருதயத்தை பார்க்காட்டி நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த சிந்தைகள் நம்ம மனசுக்குள்ள இருந்து வந்து என்ன என்ன நம்ம சரீரம் எல்லாத்தையும் என்ன பண்ணாரு பாடு கெடுத்து வச்சிரு. வாசிங்க.
கொலை பாதகங்களும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய் சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும்.
இதெல்லாமா நமக்குள்ள இருந்து புறப்பட்டு வர்றது. எதுக்குள்ள இருந்து? ஹிருதயத்துக்குள்ள இருந்து புறப்பட்டு வந்து என்ன பண்ணுது நம்மளைய?
இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
அதுதான் என்ன பண்ணுது மனசுல என்ன பண்ணுது? தீட்டுப்படுத்துதாமா. நம்மளை தீட்டுப்படுத்துறது என்ன? நம்ம உதயத்துக்குள்ள இருந்து வர்றதுதான் நம்மளை தீட்டுப்படுத்துது. யாரோ வந்து தீட்டுப்படுத்துறது நம்மளைய. அதுனே அதுக்கு உதயம்ங்கிறது என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையா காத்து கொள்ளணும். அதே வச்சனம் மார்க் 7:21 கூட படிங்க, வாசிங்க. இதுல கூட அதே வச்சனம் தான் எழுதியிருக்குது. 21ல இருந்து 23 வரை வாசிங்க.
7.
7வது அதிகாரம் 21ல இருந்து 23.
மனுஷனுடைய இருதயத்தில் இருக்கும் பொல்லாத சிந்தனைகளும்,
மனுஷனுக்குள்ள இருக்கிற பொல்லாத சிந்தைகள்,
விபச்சாரங்களும், வேசித்தனங்களும், கொலை பாதகங்களும், களவுகளும், பொருளாசைகளும், துஷ்டத்தனங்களும், கபடும், காம விகாரமும், வன்கண்ணும், தூஷணமும், பெருமையும், மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கனவைகளை இவைகளை எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும்.
உள்ளத்திலிருந்து உதயத்திலிருந்து வெளியே வந்து மனசுல தீட்டுப்படுத்துது. அதுல விசுவாசிங்க நம்பக்குள்ள இப்பேற்பட்ட காரியங்கள் இருக்குது என்னமோ என்று என்ன பண்ணணும்? எப்பத்திக்கு அப்ப நம்ம என்ன பண்ணணும்? ஜாக்கிரதை படிக்கணும். அந்த காலத்துல மனிதர்கள் இந்த விஷயத்தை பத்தி என்ன பண்ணல? அவங்க ஆலோசனை பண்ணல. அவங்க மனசுக்கு தோணுன மாதிரி அவங்க நடந்து போயிட்டாங்க. புரிஞ்சா? அதனால அக்கிரமம் என்னாச்சு? விஸ்தரமாயிருச்சு. அநியாயம், மோசம், கெட்டது எல்லாம் பயங்கரமாயிருச்சு. பிரிய சகோதரி சகோதரி, நல்லா புரிஞ்சுக்கணும். அதுல கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா? உலகத்தை நாசம் பண்றதுக்காக அவர் என்ன பண்ண ஆயத்தம் பட்டார். அதே மாதிரி இந்த காலத்துல கூட மனிதரோட ஆலோசனை தலைகள் சிந்தைகள் என்ன இருக்குது? நல்லா புரிஞ்சுக்கணும். கெட்டதா இருக்கிறது. அப்பேற்ப நமக்குள்ள அந்த நாசத்துக்குள்ள போகாம இருக்கணும். நாம அதுல இருந்து என்ன பண்ண விடுதலை ஆகணும். நம்ம நாம் பரிசுத்தப்படுத்திக்கணும். நம்ம நாம் பவித்திரமா இருக்கணும். நம்ம உலகத்துக்குள்ள என்ன இருக்கணும்? கர்த்தரோட வச்சனம் இருக்கணும். பரிசுத்தாவி நிறைஞ்சு இருக்கணும். கர்த்தரை தான் நம்ம அதிகாரியா இருக்கணும் நம்ம உலகத்துல. இந்த விஷயத்தை நல்லா கத்துக்கணும். அதனாலதான் இங்க வச்சனம் சொல்றது என்ன தெரியுமா? எல்லா பொல்லாத காரியங்களெல்லாம் இருந்தா எங்க உலகத்துக்குள்ள இருந்து வந்து என்ன பண்ணுது? மனுஷனை தீட்டுப்படுத்துது. కాబట్టి நம்மளோட உதயத்தை என்ன பண்ண ஜாக்கிரதையா காப்பாத்திக்கணும். அதுக்கு ஒரு வச்சனம் இதே நம்ம நீதிமொழிகள் இருக்குது. நாலாவது அதிகாரமா இல்ல நம்ம கிளியரா எழுதிருக்குது. 4 நீதிமொழிகள் 4வது அதிகாரம், 4வது அதிகாரம் 23வது வச்சனம் படிங்க.
எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள்.
எல்லா காவலோடும் என்ன பண்ணணுமாமா?
உன் இருதயத்தை காத்துக்கொள்.
உறுதியத்தை
அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும்.
இங்க தெலுங்குல என்ன இருக்குதுன்னா, నీ హృదయంలో నుండి జీవధారలు బయలుదేరును, కాబట్టి అన్నిటికంటే ముఖ్యముగా నీ హృదయమును భద్రముగా కాపాడుకొనుము. முதல்ல நீ நினைக்கலாம், நான் கர்த்தரை நம்பிட்டேன், நம்மளுக்குள்ள இயேசு கிறிஸ்து இருக்கிறாருன்னு. வேணாலும் நான் பேசுற வார்த்தை எல்லாம் பரிசுத்தமா இருக்குது, நான் பரிசுத்தமான பாட்டு பாடுறேன், ஆராதனை பண்றேன், வச்சனம் சொல்றேன், என்னென்னமோ நினைச்சுக்கலாம். வேணும் நீ என்ன பண்ணணும்? உங்களோட ஹிருதயத்தை என்ன காத்து கொள்ளணும் மாமா. எதுக்கு தெரியுமா? இது பொல்லாதது. இந்த இது நம்ம நல்லா அறிஞ்சிக்க வேண்டிய அவசரம் இருக்குது. காத்துக்கொள்ளும். காத்துக்காம நீ எதையும் நினைச்சுக்க, அது எப்பனாலும் என்ன வரும்? மோசம். இதெல்லாம் இந்த உலகத்துக்குள்ள இருந்து வர்றது. இதெல்லாம் இந்த விஷயத்தை நம்ம அறிஞ்சிக்கணும். எபேசியர் 2:1-3 வச்சு படிங்க. எபேசி
2.
2வது அதிகாரம் 1-3 மட்டும். 2 2 3 2 3.
அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாய் இருந்தோம்.
ஒரு அப்ப ஏமா நம்ம எல்லாரும் எப்படி இருந்தா கோவாக்னியோட பிள்ளைங்களா இருந்தோமாமா. காரணம் என்ன? நம்ம எல்லாரும் கூட மனசோட சரீரத்தோட இச்சை பிரகாரம் என்ன பண்ணோம், நம்ம நடந்துட்டு வந்தோம். அப்படியே நம்ம மனசுல எது தோணுதோ அது பிரகாரம் நடந்துட்டு வந்தோம். எப்ப ஒரு அப்போ அதனால நம்மளுக்கு என்னாச்சு? மரணத்துல இருந்தோம் நாம. இப்பேற்பட்ட வாழ்க்கையில இருக்கிறவங்க எல்லாரும் கூட என்ன பண்றாங்க? ராபோ வரப்போறா மகா உபத்திரவ காலத்துல இருக்க போறாங்க. நோவா காலத்துல அது மாதிரி இருந்தாங்க కాబట్టి அவங்க நாசத்துக்கு போனாங்க. அதே மாதிரி ரட்சிப்பட்ட நமக்குள்ள இந்த காரியங்கள் நமக்குள்ள இருக்கும்போது மனசு தோணுன மாதிரி நம்ம சரீரத்துக்கு வேண்டியது மாதிரி நாம நடந்தோம்னா நாம கூட என்ன கரத்திரையோட கோவாக்னி பாத்திரம் இருப்போம்னு இங்க வசனத்துல கிளியரா தெரிவிக்குது. அதனால நம்ம மனசுக்குள்ள என்ன பண்ணணும்? யதார்த்தமா வாழ்றதுக்கு கத்துக்கணும். பரிசுத்தமா வாழ்றதுக்கு எப்பத்துக்கு அப்புறம் நம்ம உறுதி என்ன பண்ணணும்? பரிசீலனை பண்ணிக்கணும். பரிசுத்தப்படுத்திக்கிட்டு நம்ம நடக்கிறது கத்துக்க வேண்டிய அவசரமும் இருக்கிறது. இந்த உறுதியம் எப்பேற்பட்டதுன்னா லாஸ்ட் கர்த்தருக்கு மேல இருக்கிற விசுவாசம் இல்லாத கூட பண்ணிரு. அதாவது எப்படி 3:12 வாசிங்க, வாசித்து நம்ம ஜெபத்துக்கு போகலாம், ஜெபம் பண்ணிக்கலாம். எப்படி 3:12 3:12.
3:12. சகோதரரே,
சகோதரரே,
ஜீவனுள்ள தேவனை விட்டு,
ஜீவனுள்ள தேவனை விட்டு
விலகுவதற்கேதுவான,
விலகுவதற்கு ஏதுவான
அவிசுவாசமுள்ள,
அவிசுவாசமுள்ள
பொல்லாத இருதயம்,
பொல்லாத இருதயம்
உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு,
உங்கள் ஒருவனுக்குள்ள இருக்காத படிக்கு
நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள்.
நீங்க எச்சரிக்கையா இருங்கள். இது யாரை பத்தி சொல்லுது? ரட்சிப்பட்ட விசுவாசிங்க பத்தி சொல்லுது. இங்க நல்ல ஒரு விஷயத்தை நான் மறுபடியும் சொல்றேன். ஆதிகாமத்துல நோவா காலத்துல மனிதர் எல்லாரும் கூட என்ன இருக்கிறாங்க? பொல்லாத உதயத்தோட இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் கெட்டு போனவங்களா இருக்கிறாங்க. அதனாலதான் கர்த்தரோட கோபாக்னி ஜலப்பிரளயம் மூலமா அவங்களை நாசம் பண்றதுக்கு கர்த்தர் ஆயத்தமாயிட்டாரு. ஒரப்ப நாம் எல்லாரும் கூட அதே மாதிரி இருந்தோம். கர்த்தரோட மகா கிருபைனால நம்ம பாவத்தை மன்னித்து நம்ம உறுதியை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்றதுக்காக நம்மளுக்கு ஒரு நூதனமான உறுதியத்தைய நூதனமான மனசு கொடுத்தாரு கர்த்தர். அப்பேற்பட்ட நூதனமான வாழ்க்கையை நாம பெற்ற நாம யதார்த்தமா ஜாக்கிரதையா நம்ம உறுதியத்தை காப்பாத்தி கொள்ளாம இருந்தோம்னா திரும்பி நமக்குள்ள கூட வர என்ன ஒரு வாய்ப்பு இருக்கிறது. என்ன நம்ம இதுல படிச்சோமோ, பிரசங்கியில படிச்சோமோ, கர்த்தர் யதார்த்தமா மனுஷன் படிச்சார். ஆதாம் ஏவாள் யதார்த்தமா படிச்சார், நல்லா படிச்சார். வேணா விவிதமான தந்திரத்துக்கு என்ன பண்ணாங்க, அவங்க ஆளாயிட்டாங்க. அது மாதிரி ரட்சிப்பட்ட நாம, நூதன உறுதியத்தை பெற்ற நாம, பரிசுத்தாவி பெற்ற நாம, நல்லா புரிஞ்சுக்கணும், பரிசுத்தாவி பெற்ற நாம பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும், அதுக்காக போராடணும், அதுக்காக நித்தியம் என்ன பண்ணணும், நம்மள எப்படி பண்ணணும், காத்து கொள்ளணும். இல்லாட்டி இந்த பொல்லாத உறுதியை நமக்குள்ள என்ன தெரியுமா, அநேகமான கெட்ட லட்சணம் கொண்டு வரும். முடிவா லாஸ்ட் நம்ம இச்சை பிரகாரம் நம்மளோட ஆசை பிரகாரம் நடக்க வைக்கிறதுக்காக இது என்ன பண்ணிடுறது, ஆயலாயிரு. லாஸ்ட்க்கு என்ன பண்ணணும், பெண்ணு விசுவாசம் இல்லாத ஒரு கெட்ட குணத்தை கூட நமக்கு கொண்டு வந்துரு. கர்த்தர் இருந்து தூரமா ஒரு பொல்லாத உறுதியும் கூட நமக்குள்ள வர அவகாசம் இருக்கிறது.
அதனால கர்த்தரோட பிள்ளைங்க நாம அப்பேற்பட்ட மனசுல மக்கள் வந்துச்சுன்னா அன்னைக்கு நோவா காலத்துல எப்படி கர்த்தரோட கோபாக்னிக்கு ஆளாங்களோ அதே மாதிரி நாம ஆளாக வேண்டிய ஆள பரிசுத்தி நிலைமை வரும். அப்படி வராம நாம் என்ன பண்ணணும்? நம்ம ஒருத்தர் மனசை காத்துக்கொண்டு பரிசுத்த பரிசுக்கலாம், கர்த்தர் சித்தம் நடக்கலாம். பவித்ரா பிரகாரம் பவித்ரா பரிசுத்தாவி நம்மளுக்கு சொன்ன பிடிக்க நம்ம என்ன பண்ணணும்? நடந்தோம்னா நிச்சயமா கர்த்தர் வரும்போது நம்மள என்ன பண்ணுவாரு? எடுத்துக்கொள்ளப்படுவோம். இல்லாட்டி நோவா காலத்துல யாரைத்தே நாசனத்துக்கு போனாங்களோ அதே மாதிரி நாம நாசனத்துக்கு போக வேண்டிய அவசரம் அப்படி வரும். அதனால இந்த ராத்திரி கால நேரத்துல நம்ம மனசுக்குள்ள அந்த காலத்துல நோவா காலத்துல அவங்க உறுதியமெல்லாம் எப்படி கெட்டு போயிருந்துச்சோ அது மாதிரி இல்லாம படிக்கு அவங்களே பார்த்து நாம சரி பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு வருகைக்கு ஆயத்தம் பண்ணலாம். கர்த்தர் இந்த வச்சனத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். ஸ்தோத்திரம் ராஜாவே, கர்த்தாவே, நன்றி செலுத்துக்கிறோம் ஏசப்பா. இந்த ராத்திரி கால நேரத்தில் கர்த்தாவே, நோவா காலத்துல இருந்த மனிதரையோட ஹிருதயம் எப்படி இருந்துச்சோ அது அறியிருக்காக கிருபைக்கும் கர்த்தாவே. நீங்க மனிதரைய யதார்த்தமா படிச்சிருக்கிறீங்க, செம்மையா படிச்சிருக்கிறீங்க கர்த்தாவே. அந்த செம்மையா இருந்த மனிதர் விவிதமான தந்திரங்களை ஐயா அவக்கொண்டு உங்களுக்கு தூரமாயிட்டேன் கர்த்தாவே. அப்படி தூரமான எங்களைய திரும்பி உங்க ஆத்ம மூலியமா, உங்க பரிசுத்தா மூலியமா, வச்சனம் மூலியமா நூதன உலகத்தை, நூத்தன மனசைய, நூத்தன சிருஷ்டியை எங்களை ஆக்கி எங்களை நடத்தி வச்சுட்டு வரேன் கர்த்தாவே. ஏனால இந்த உலகத்துல இருக்கிற நாங்க ரகரகமான சோதனைகளை, விவிதமான சூழ்நிலையை வரும்போது எங்க உறுதியை நாங்க பொல்லாதா மாத்திக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது கர்த்தாவே. அப்படி இல்லாம நித்தியம் எங்க உறுதியை காத்துக்கொண்டு பரிசுத்தமா யதார்த்தமா எங்க உறுதித்துல கர்த்தா நீங்களே கர்த்தரா தேவனா இருந்து உங்க வச்சத்திருப்பம் நிரப்பி உங்க பரிசுத்தாவை நிரப்பி கர்த்தாவே ஒரு செம்மையான உறுதியத்தோட நாங்களே காத்துக்கொண்டு உங்களை வரக்காக ஆயத்தப்படுறதுக்கு ஒரு கிருபை கொடுக்க கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த ராத்திரிக்காலம் கூடிய ஒத்தொத்து ஆசைங்க ஆசிர்வீங்க கர்த்தாவே. நீங்க வரப்போறீங்க, எங்களுக்கு ஆயத்து பறிச்சு ஐயா உங்க கூட நல்ல மத்தியா காசுல இருக்கிறது நல்லா பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து எங்க மூலியமா உங்க நாமத்துக்கு மகிமைக்கு உண்டாக படிக்கு எல்லாத்துக்கும் சகாயம் பண்ணுங்க என்று எல்லாத்துக்கும் கைக்கு ஒப்பு கொடுத்து இயேசு நாமத்துல கேட்டு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நம்ம பிதாவோட அன்பும் குமாரன் இயேசு கிறிஸ்து கிருபையும் பரிசுத்தாத்ம ஆவியோட ஐக்கியமும் அவரு வரப்போ வரைக்கும் கூட நம்மளுக்கு துணையா இருந்து நடப்பக்காக. ஆமேன், ஆமேன். எல்லாத்துக்கும் கூட இயேசு கிறிஸ்து நாமத்துல நன்றி. Praise Lord, praise Lord. ஸ்தோத்திரம் எல்லாத்துக்கும்.